உத்தரப்பிரதேசம் மிர்சாபூரில் வந்து ஜிம்முக்கு போன இந்து பெண்கள் 2 பேர் வந்து புகார் கொடுக்குறாங்க போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு. நாங்கள் உடற்பயிற்சி செய்யும்போது எங்களுக்கு பயிற்சியாளர் போல் வந்தவங்க வந்து எங்களை கூட வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அந்த ஃபோட்டோவை வந்து ஏஐ மூலம் மாஃபிங் பண்ணி ஆபாச படங்களாக மாற்றி எங்களை மதம் மாற சொல்லி மிரட்டுறாங்க அப்படின்ட்டு காவல்துறை விசாரிக்குது. 2 பெண்கள் கொடுத்த புகாரை வச்சு அந்த விசாரணையோட முடிவு பார்த்தீங்கன்னா அப்படி இந்தியாவே ஆடி போயிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா 6 ஜிம்மு உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் ஒரு 8 பேருக்கு மேலே, 6 பேருக்கு மேலே போய் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 2 பேரை வலைவீசி தேடிட்டு வர்றாங்க. அந்த 6 ஜிம்முமே, அந்த 6 பேருமே வந்து பார்த்திங்கன்னா, அந்த 6 ஜிம், அந்த 6 பேர் கைது செய்யப்பட்டாங்க பார்த்திங்கன்னா, அந்த 6 பேருமே வந்து பார்த்திங்கன்னா வருமானத்தை மீறிய சொகுசு வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. எக்ஸ்யூ பைக்கு, எக்ஸ்யூ காரு, விலை உயர்ந்த பைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருமானம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு விசாரணை புலனாய்வு செய்யும்போது தான் தெரியுது, இவங்களை மதமாற்றம் சொல்லி வெளிநாடுகள், வளைகுடா நாடுகள்லேருந்து பணம் அனுப்பியிருக்காங்க, மலேசியா போன்ற முஸ்லீம் நாடுகள்லேருந்து பணம் அனுப்பியிருக்காங்க அப்படின்ட்டு. நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம், love jihad, food jihad, land jihad அப்படின்னு சொல்லிட்டு. இது ஜிம் ஜிகாத்தாக இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா அப்போ விசாரிக்கும் போது தெரியுது, சுமார் 60 அல்லது 70 பெண்களுக்கு மேலே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களை வந்து ஆசையாக பேசுகிறது, பழகுறது, அப்புறம் வந்து ஜிம்முக்கு வாங்க, உங்களுக்கு அழகாக்குறேன், இது உங்களோட உடலை வந்து குறைக்கிறேன் அப்படி சொல்லி கூப்பிட்டு பேசி கடைசியில் புர்கா போட சொல்லி மதம் மாற்றம் சொல்லி மிரட்டியிருக்காங்க. அந்த இதில் ஒரு குற்றவாளி வந்து பார்த்திங்கன்னா அவர் தன்னை விட 10 வயது குறைந்த ஒரு இந்து பெண்ணை வந்து இதை எப்படி மிரட்டி கல்யாணம் பண்ணியிருக்கான்னு ஒரு புகார் வேறு இருக்குது. அப்போ இவங்களுடைய நோக்கம் பாருங்க, நம்ம வந்து ஒவ்வொன்றுக்கும் தான் பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. உணவுக்கு போகும்போது இங்கே கூட நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்துருப்போம், தமிழகத்திலே பார்த்துருப்போம். அந்த இது மர்ம நபர்கள் நடத்தும் உணவகத்தில் மட்டும்தான் நாய்க்கறி, கண்ணுக்குட்டி கறி, கறி கெட்டு போனது, இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ உணவை பார்த்து சாப்பிட வேண்டியிருக்குது. ஜிம்முக்கு போகிற பார்த்து வேண்டி நம்ம வீட்டு பெண்கள் ஜிம்முக்கு போகிறத வந்து பார்த்து போகணும். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண மான பிரச்சனை அல்ல, சாதாரண பண பிரச்சனை கிடையாது. நாட்டின் கலாச்சாரம், நாட்டின் பண்பாட்டை பற்றிய பிரச்சனை. ஒவ்வொரு வீட்லேயும் தன்னுடைய மனைவியோ இல்லை தன்னுடைய மகளோ வந்து ஜிம்முக்கு போகும்போது யார் பயிற்சியாளர், அங்கே யார் வந்து இப்போ அந்த ஜிம்மோட ஓனரு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டும். ஏன்னா உணவகத்துக்கு போகும்போது அந்த வேலை தான், இனிமேட்டு உடலை குறைக்க போனாலும் இதுதான் வேதனை, இந்த வேலை தாங்கிறது ரொம்ப வேதனையான விஷயம். குறிப்பிட்ட மர்ம நபர்களால் நடத்தப்படும் இது போன்ற ஜிம்முகளால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அர்ஷத் கான், அதில் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா அர்ஷத் கான் வந்து ரயில்வேல வந்து கான்ஸ்டபிள் போலீஸாக இருக்காப்புல. அதில் அர்ஷத் கான் வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டபிள், ஹெட் கான்ஸ்டபிள் வேறு. அரசு துறையில் இருந்தும் இந்த வேலையை செய்கிறாங்கன்னா அப்போ அவங்க மதத்துக்காக எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பாருங்க. மதம் மாற்றுறதுக்காக மோசடி மத மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மதம் மாற்றத்தில் இவங்களுக்கு பணம் கிடைக்குது அப்படின்னா மதம் மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா வேற, மதம் மாற்றத்தால் இவனுக்கு வந்து பணம் கிடைக்குது, வருமானத்திற்கு அதிகமாக பணம் சேர்த்துள்ளான்னு தான் வந்து பெரிய குற்றச்சாட்டு. ஏன்னா அந்த அதில் ஒருத்தன் இர்ஷத் கான் அவன் தேடிட்டு வர்றாங்க. அவனுடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா 3 மாடி வீடா, வீட்டுக்கு மேலே வந்து தீவிர பயங்கரவாதிகளோட கொடி ஒன்று பறக்கிறதா சொல்கிறாங்க. அடிக்கடி வளைகுடா நாடுகளுக்கெல்லாம் போயிட்டு இருந்திருக்கான். அவனுடைய சிக்ஸ் பேக் உடம்பு வச்சு தான் மைக் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு.